It's about சினிமாவில் இந்த இப்படி என்ன விஷயம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ வந்து செம ட்ரெண்டாக வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். யார் ஃபோட்டோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து actors Jai and Pragyanagra. So இவங்க ரெண்டு பேரோட ஃபோட்டோஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் வந்து செம வைரலாக போயிட்டுருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் தான் வந்து ஃபேன்ஸ்க்கு வந்து ஒரு டவுட்டை க்ரியேட் பண்ணுற மாதிரியான ஒரு போஸ்ட்டை வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க என்ன போஸ்ட் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஒரு ஃபோட்டோ தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ரெண்டாக வந்து போயிட்டுருக்கு. கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாலி இருக்குது, கையில் வந்து நம்ம Jai வந்து பாஸ்போர்ட்லாம் வந்து வச்சுட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ. ஸோ இந்த ஒரு ஃபோட்டோவை வந்து ஷேர் பண்ணி ஃபர்ஸ்ட்டு Pragyanagra வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு ஸ்டோரி வந்து போட்டிருக்காங்க. அவங்க என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா வந்து new life started with God's blessing அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு ஸ்டோரி வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்டிருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த ஒரு ஸ்டோரியை வந்து பார்த்திங்கன்னா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்து Jai வந்து ஷேர் பண்ணி அவர் வந்து ஒரு ஹார்ட்டின் வந்து விட்டுருந்தார். ஸோ இதை பார்த்த ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து ஓகே இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு போல் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து இதை வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு I think வந்து இது கல்யாணம் ஆன மாதிரி வந்து எனக்கு தெரியல. ஸோ என்ன அப்படின்னா பின்னாடி வந்து அந்த காரில் கண்ணாடியில் பார்த்தீங்க அப்படின்னாலே கிளியராக தெரியுது. ஸோ அங்கே வந்து ஏதோ ஒரு ஷூட்டிங் வந்து நடந்துட்டு இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏதோ ஒரு ஸ்பெகுலேஷன் க்ரியேட் பண்ணுறதுக்காக ஜஸ்ட் வந்து ஒரு ப்ரொமோஷன் மாதிரியா இல்லை என்னன்னு தெரியல. ஸோ ஏதோ ஒரு படத்தோட ப்ரொமோஷனாக என்னன்னு தெரியல. பட் அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது கிளியராக தெரியுது அப்படிங்கிறது பின்னாடி அந்த கார் கண்ணாடியில் இருக்கிற அந்த ஒரு கேமராவை பார்க்கும்போது வந்து தெரியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் உண்மையாக கல்யாணம் இருக்குமா இல்லைனா ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து வெளியான பிக்சரா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். எஸ், பை.